தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமையும் தமிழர்களுடைய ஒற்றுமையும் எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நமக்குள்ள இருக்கின்ற சாதிய பிளவுவாத வேற்றுமைகளெல்லாம் கரைச்சிட்டு நாமெல்லாம் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்ற அந்த சமத்துவ தத்துவத்தை முன்னிறுத்தி அவருடைய எல்லா படைப்புகளுமே அப்படிதான் இருக்கும். அப்படிதான் இந்த bison காளமாடன் திரைப்படம் வந்து இருக்கு. உண்மையாவே தமிழ் சினிமாவில் மிகவும் முக்கியமான ஒரு திரைப்படம். நான் முழு கதையை சொல்லணும்னா கூட ஏற்கனவே நம்ம பேசினது போல pasupathi pandiyan அவர் வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. அவர் தான் வந்து பாண்டிய ராஜாவாக amir அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்காரு. ஏன் pasupathi pandiyan கையில கத்தி எடுத்தாரு, எதனால எடுக்கப்பட்டது, காரணம் என்ன? அப்படி கத்தி எடுத்த pasupathi pandiyan அவரு பின்பற்றக்கூடியவர்களுக்கும் இன்னைக்கு ஒரு செய்தி சொல்றாரு. நான் ஏன் வந்து இதுக்குள்ள வந்தேன் அப்படின்ற காரணத்தையும் நீங்கெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நீங்கெல்லாம் பெருமை பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சமூக மக்கள்ல சில பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் ராஜாக்கள், நம்ம அது அதுன்னு சொல்லிட்டு இந்த பெருமைகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு தமிழ் சமூகத்திற்கு தேவையா அப்படின்னு கேட்கறது ஒரு கேள்வி, ரொம்ப பெரிய ஒரு கேள்வியா இருந்துச்சு. இந்த பெருமை பேசுது, நமக்கு கீழே இவங்களாம் இருக்காங்க, நம்மளும் உயர்ந்த சாதி தான் சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அதே போல் நம்ம ஏற்கனவே பேசியிருந்த மாதிரி முன்னாடி காணொலியில் வெங்கடேச பண்ணையார், சுபாஷ் பண்ணையார், நீங்கள் எந்த பண்ணையார்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த இரண்டு பேருடைய படுகொலைகள் இருக்கு இல்லையா, ஒரு தரப்பு வந்து போலீஸ் என்கவுண்டர் பண்ணி சுடப்படுறாரு. யார் சுடப்பட்டார்னு எல்லாருக்குமே தெரியும், வெங்கடேச பண்ணையார். அதே போல் அவங்களுடைய ஆட்கள் pasupathi pandiyan அவர்களை வெட்டி படுகொலை செய்த காட்சி, இதெல்லாமே வந்து ரொம்ப துணிச்சலாக வச்சுருக்காங்க. குறிப்பாக குறியீடுகள் ரொம்ப பட்டவர்த்தனமாக எங்கே நடக்குது, அங்கே வந்து யாரை முன்னிலைப்படுத்துவாங்க, எந்த தலைவர்கள் அங்கே முன்னிலைப்படுத்துவாங்க, இது போன்ற பல விஷயங்களை வந்து வச்சுருக்காங்க.